பழங்குடியின மாணவிகளுக்கு ஆயிரம் மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி சுதந்திர தினத்தன்று மெய்யூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்தியாவில் உள்ள பழங்குடியின மாணவ மாணவிகள் தற்சமயம் பள்ளி சென்று கல்வி கற்க தொடங்கியுள்ளனர். இதில் ஒரு மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் அரசின் நடவடிக்கையால் பழங்குடியின மாணவர்கள் கல்வி கற்பதில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு வருகிறது. இந்த சூழலில் நடுநிலைப்பள்ளி மற்றும் உயர்நிலைப்பள்ளி மாணவிகள் பள்ளி செல்லும் தூரம் அதிகம் இருப்பதால் பழங்குடியின மாணவிகள் பள்ளி இடைநிற்றலை தவிர்க்கும் பொருட்டும், மாணவிகளுக்கு தன்னம்பிக்கை அளிக்கும் விதமாக இந்தியா முழுவதும் ஆயிரம் மிதிவண்டிகளை பழங்குடியின மாணவிகளுக்கு AID INDIA சார்பில் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் முதற்கட்டமாக ஐநூறு மிதிவண்டிகளை தமிழகம் முழுவதும் வழங்கும் துவக்க விழா திருவள்ளூர் மாவட்டம் மெய்யூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுதந்திர தினத்தன்று நடைபெற்றது. அப்பள்ளியில் நடைபெற்ற துவக்க நிகழ்வில் திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இருபது பழங்குடியின மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை AID INDIA செயலாளர் முனைவர் பாலாஜி சம்பத், AID INDIA நிர்வாகி கோமதி, ஊத்துக்கோட்டை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கே. கணேஷ்குமார், தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ஆர். தமிழரசு, ஒன்றிய கவுன்சிலர் தேன்மொழி ஏழுமலை, துணைத் தலைவர் மீனா பிரகாஷ், லலிதா பாலகிருஷ்ணன், பெற்றோர் ஆசிரியர் கழக பொருளாளர் கஜபதி, துணைத் தலைவர் ஆர். முருகன், டி. டில்லி ஆகியோர் கலந்து கொண்டு மிதிவண்டிகளை வழங்கி மாணவிகளுடன் கலந்துரையாடினர். இந்நிகழ்விற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் கே. கோவிந்தராஜன் தலைமை தாங்கினார். அனைத்து மாணவர்களுக்கும் நோட்டு மற்றும் எழுதுகோல் வழங்கினர்.
விரிவான செய்திகளை தெரிந்து கொள்ள சமநீதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.